சக்கரத்தில் எட்டாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி தான் விருச்சிக ராசி. விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது, எந்த விஷயத்தில் அவங்க கவனமாக இருக்கணும், எந்த விஷயத்தில் இவங்களுக்கு சாதகமான அதிர்ஷ்டமான பலன்கள்லாம் கிடைக்க போகுது, அதோட கூட சில பரிகாரங்களையும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். அதுவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசி என்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது விருச்சிக ராசி என்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. விருச்சிக ராசி என்பர்கிட்ட பேசும்போது ஏதாவது ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா டக்குன்னு தடிமனான வார்த்தைகளை பேசிடுவாங்க. உங்களுக்கு யாராவது விருச்சிக ராசி என்பர்கள் தெரிந்தவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களும் இந்த மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கும்போதே டக்குன்னு தடிமனான வார்த்தைகளை பேசுகிறாங்க அப்படின்னு உங்களுக்கு யாராவது தோணுச்சா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஏன்னா பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் பேசிக்கிட்டே இருப்பாங்க, விளையாட்டாக பேசிக்கிட்டே இருப்பாங்க, சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் டக்குன்னு வந்து ஒரு இடத்துல தேள் மாதிரி கொட்டிடுவாங்க. அது வந்து மற்றவங்களுடைய மனதை பாதிக்கும் அப்படிங்கிறத அவங்க அறிஞ்சு பேச மாட்டாங்க. இயல்பாகவே எங்களுடைய குணங்கள் அப்படி தான் இருக்கும். சரி, இவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். துளாராசியிலிருந்து விலகி விருச்சிக ராசிக்கு சூரியன் பயணிக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதம் முதல் பாதி கிரகங்கள் வக்கரகமாக சஞ்சரிக்கிறது. இரண்டாம் பாதி கிரகங்கள் வந்து ஆட்சி உச்சம் பெற்று அமர்ந்திருக்கு. கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது நல்ல ஒரு அருமையான மாதமாகவும் யோக பலன் தரக்கூடிய அற்புதமான மாதமாகவும் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த மாத கிரக அமைப்புகள் எந்தெந்த விஷயத்தில் சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயத்தில் பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மாத தொடக்கத்தில் சூரிய பகவான் உங்களுடைய ராசியில் செஞ்சிருக்கிறார். ஆளும் திறன் உள்ள சூரியன் ஆளும் கிரகத்தில் வந்து அமர்ந்திருக்கிறது நல்ல ஒரு முன்னேற்றம், தலைமை பண்பு, உங்களுடைய மதிப்பு மரியாதை இதெல்லாம் உயரக்கூடிய ஒரு மாதமாக அந்த கார்த்திகை மாதம் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதோட கூட குருவோடைய பார்வை இருக்கிறது. அதுவும் ராசியில் விழுறது குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விதத்தில் பார்க்கும்போது நம்மளுடைய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு குருவுடைய பார்வை இந்த காலகட்டத்தில் விழப்போகுது. அதனால் நல்ல ஒரு யோக பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சுக்கிர பகவான் தனஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார். ஸ்தானத்தில் வந்து அமர்வதனால உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். பொருளாதார நிலையில் நல்ல ஒரு வளர்ச்சியை இந்த மாதத்தில் இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சூரியன், செவ்வாய், புதன் இந்த மூன்று கிரகங்கள் இணைந்து இருக்கிறதுனால பொதுவாக இந்த கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரப்போகுது. தொழிலில், வாழ்க்கையில் எதிர்பாராமல் சின்ன சின்ன திருப்பங்கள், நிறைய நற்பலன்கள் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம்.
அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவும் இந்த காலகட்டத்தில் கிரக அமைப்புகள் சேர்ந்துருக்கு. நீங்கள் முயற்சி செய்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். எந்த காரியெல்லாம் தடைப்பட்டு நினைச்சோ அந்த காரியெல்லாம் அந்த காலகட்டத்தில் அருமையாக உங்களுக்கு லாபகரமாக அமைய போகுது அப்படின்னு சொல்லலாம். அதோட கூட உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் சஞ்சாரம் சின்ன சின்ன திருப்பங்களை ஏற்படுத்தும். இடம் மாற்றம், அதோட கூட தொழிலில் சின்ன சின்ன மாற்றங்கள் இதெல்லாம் செய்வீங்க. நல்ல நல்ல தகவல்லாம் அந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். புது புது விஷயங்களை நோக்கி பயணிப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதோட கூட இந்த கார்த்திகை மாதத்தில் ஐயப்பன் வழிபாடை செய்யுங்க. ஐயப்பன் வழிபாடு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் குறையணும் அப்படின்னா ஐயப்பன் வழிபாடு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஐயப்பன் வழிபாடை இந்த மாதத்தில் செய்யுங்க. 48 நாள் ஒரு மண்டல காலம் விரதம் இருந்து அந்த ஐயப்பனை தரிசிச்சிங்க அப்படின்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள், பிரச்சனைகள், இடர்பாடுகள் எல்லாமே குறையும். நம்பிக்கையோட இதையும் செஞ்சு பாருங்க. பெரும்பாலான கிரகங்கள் இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு சாதகமான நிலையில் இருக்கிறதுனால அதோட கூட இதுவும் செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஹைபீக்கான நிலைக்கு நீங்கள் வர முடியும். கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. மாத தொடக்கத்திலேயே சுக்கிரன், செவ்வாய், புதன் ஆகிய 3 கிரகங்கள் ராசியில் இணைவதனால பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. கரைந்து போன செல்வெல்லாம் சேமிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு எல்லாம் உங்களுடைய சேமிப்பும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். பூர்வீக சொத்து சம்மந்தமாக நிறைய நாளாக பார்த்தீங்கன்னா அதே பிரச்சனையாக போய்ட்டுருக்கும். உங்களுடைய உறவுகளால் பிரச்சனை, பூர்வீக சொத்துல அத்தை மாமாக்களால் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய சந்திச்சிட்டு இருந்த நம்மளுடைய விருச்சிகராசி என்பவர்களுக்கு பூர்வீக சொத்து மூலிமா லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அந்த பாக பிரிவினையில இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும். சுமூகமான முடிவு, அதுவும் உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. அடகு வைத்த நகையெல்லாம் மீட்கக்கூடிய வாய்ப்புகள், அதற்கான சந்தர்ப்பங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு அமையும். முதலீடு செய்கிற இடத்துல இருந்து லாபம் இரட்டிப்பாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வருமானம் சிறப்பாக இருக்கிறதுனால உங்களுடைய பொருளாதார நிலையும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். குறிப்பாக இந்த விருச்சிகராசி என்பவர்கள் தொழில் செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். அதோடு கூட சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கும். உயர் அதிகாரிகள் உங்களை தேடி வந்து பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கவங்களாம் தொழிலை விரிவுபடுத்துவீங்க. அதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகும். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். சொந்த பந்தங்கள் மத்தியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஒரு பாராட்டுக்குரிய நபராக, நல்ல ஒரு அந்தஸ்து உள்ள ஒரு நபராக இந்த விருச்சிகராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்தில் வள வர போறீங்க. ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். சொந்த பந்தங்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். என்னடா இவன் வாழ்க்கையில் முன்னேறவே மாட்டானா அப்படின்னு நினச்சவங்க மத்தியில் நல்ல ஒரு ஹைபீக்கான நிலைக்கு வருவீங்க.
வேலை தொடர்பாக நீங்கள் வெளியில் எங்கேதாவது பயணம் போகிறீங்க அப்படின்னா கூட அந்த பயணங்கள் உங்களுக்கு ஆதாயமாக அமையக்கூடிய யோகம் இருக்குது. உறவுகள் உங்ககிட்ட அன்பாகவும் பாசமாகவும் நடந்துக்குவாங்க. பெற்றோர்கள், நண்பர்கள் உங்களுடைய தேவையை அறிந்து அதற்கேற்ப உதவி செய்வாங்க. பிள்ளைங்க வழியில் ஏதாவது ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும். சுபகாரியங்கள்லாம் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. ரொம்ப நாளாக அந்த விருச்சிகராசி என்பர்கள் வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த சுபகாரியங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. நிச்சயதார்த்தமாவது இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. திருமணமாகி நீண்ட நாட்களில் குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வாடகை வீட்டில் இருக்கிறவங்களும் சொந்த வீடு கட்டி குடிபெயரக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வண்டி வைத்துட்டு ஓட்டிகிட்டு இருந்தவங்களாம் இப்போல்லாம் புது வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புக்கு உங்களுடைய ரொம்ப நாள் ஆசையெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். பொதுவாகவே இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள், மன அழுத்தம், தேவையில்லாத குழப்பம், ஒரு விதமான பதட்டம், மனசோர்வு இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஆரோக்கிய ரீதியாக பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு செலவு செஞ்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க. அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏன்னா அந்த மீன்ஸ் விரயம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும். சுப விரயமாக இனி மாறக்கூடிய அமைப்பு இருக்குது. அதோடு கூட இந்த பதட்டம், மனசோர்வு இதெல்லாம் கொஞ்சம் குறையும். ஏன்னா சுப கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உடல் பயிற்சி, தியான பயிற்சி, ஆரோக்கியமான உணவு இதெல்லாம் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய நல்ல ஒரு கிரக அமைப்புகள் இருக்கிறதுனால நிறைய விஷயங்களை நீங்கள் இயல்பாகவே உங்களுடைய நடைமுறையில் செய்ய ஆரம்பிப்பீங்க. ஆரோக்கிய ரீதியாக பார்த்தீங்கன்னா மாத்திரை மருந்தாக எடுத்துக்கிட்டு இருந்த நீங்கள் இனி வந்து உடற்பயிற்சி செய்கிறதன் மூலியமாகவும் தியானம் செய்கிறதன் மூலியமாகவும் இந்த மன அமைதி குறையும். ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கிறதன் மூலிமா ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுடைய உடம்புல இருந்த அந்த பாதிப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சுக்கும். கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருந்ததுன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளை தேடி தானாக வந்து அமையும். சாதகம் இல்லாமல் இருக்கிற பட்சத்தில் தான் விரயங்கள் செலவாகிட்டே இருக்கும். கல்வியில் கூட நல்ல ஒரு சிறந்து விளங்கக்கூடிய மாணவராக இந்த விருச்சிகராசி மாணவர்கள் வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. விளையாட்டெல்லாம் நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. வேலைக்காக வெளிநாடு போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணிகிட்டு இருந்தவங்களாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். அதற்கான சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வரும். போட்டித் தேர்வெல்லாம் எழுதுனீங்களா கூட வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப நாளாக அரசு வேலைக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிற விருச்சிகராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு அரசாங்க உத்தியோகம்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உச்சம் பெற்ற கிரகம் வக்கரகம் அடைந்தாலும் குருவோடைய பார்வை இருக்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதனால் வியாழக்கிழமையில குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்க. எடுக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். வெற்றி பெறக்கூடிய அமைப்பும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மனோதைரியம் அதிகரிக்கிறதுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். சனிக்கிழமையில சனி பகவான் சன்னதிக்கு போய் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. அதோட கூட இந்த karthigai மாதத்தில் ஐயப்பன் வழிபாடு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள், பிரச்சனைகள், தோஷங்கள் நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தையும் இந்த விருச்சிகராசி என்பர்கள் செய்யறது ரொம்பவும் நல்லது. முடிந்தால் முதியோர் இல்லங்களுக்கு போய் ஆதரவற்றவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். அன்னதானமாக கொடுங்க. எதை கொடுக்கறதா இருந்தாலும் அன்னதானமாகவோ அல்லது உடைதானமாகவோ இந்த காலகட்டத்தில் செய்யுங்க. எடுக்கிற விஷயங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். நம்பிக்கையோடு இந்த விருச்சிகராசி என்பர்கள் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது விருச்சிகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. விருச்சிக ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு ஐயப்பனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா சாமியே சரணமையப்பா என்ற அந்த ஐயப்பனோட மூல மந்திரங்களை சொல்லுங்கள். Thank you.